வணக்கம் நண்பா, நான் உங்க குரு. Welcome back to G C G I A S Academy. Okay friends, இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன கிளாஸ்ல வந்து நம்ம INMல இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரை நடந்த டிஎன்பிஎஸ்சி, டிஎன்யூஎஸ்ஆர்பி, எஸ்எஸ்சில நடந்த கேட்கப்பட்டிருந்த INM கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில வந்து இன்னைக்கு பார்ட் டூ வீடியோ நம்ம பார்க்கலாம். ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு உப்பு சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு உப்பு சத்தியாகிரகம் டேஸிலிருந்து வேதாரண்யம் நோக்கி வந்து நடைப்பயணம் பண்ணுனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ஞாபகம் வச்சோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல திருச்சி டு வேதாரண்யம். அடுத்த கொஸ்டின், அமனஸ்டி இன்டர்நேஷனல் என்ற அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் ஒரு பிரிட்டிஷ் வழக்கறிஞரால் நிறுவப்பட்ட. எந்த ஒரு பிரிட்டிஷ் வழக்கறிஞர்னா பீட்டர் பெனிசன் பெனிசன் அப்படின்னு அவரால் நிறுவப்பட்டது. அடுத்தது கூற்று காரணம். ஓகே, அடுத்த கொஸ்டின், லாலா லஜபதி ராய் ஒரு சிறந்த பேச்சாளர். அவர் ஒரு சிறந்த பேச்சாளர். அவர் ஒரு டஜன் புத்தகங்களுக்கு மேல் எழுதியுள்ளார். ஒரு டஜன்னா பன்னிரெண்டு, ஒரு டஜன்னா பன்னிரெண்டு மேல் எழுதியுள்ளார். மேலும் பல பத்திரிகைகளையும் பதிவாசிரியராகவும் இருந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுமே கரெக்ட் தான். ஆனா வந்து சரியான விளக்கம் இல்லை. பேச்சாளருக்கும் பத்திரிகையாளருக்கும் என்ன வித்தியாசம்? ஒண்ணுமே கிடையாது. சரியா? அடுத்த கொஸ்டின், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி சட்டம் நடை நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதாவது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்ட நாள் வந்து என்னன்னா பிப்ரவரி ரெண்டு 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 ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி ஆறு. சரியா? இதுலதான் வந்து என்னன்னா நம்மளுக்கு வந்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி சட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது கொண்டு வரப்பட்டது. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. கல்கத்தா மேயரான பிறகு கல்கத்தா மேயரான பிறகு சி ஆர் தாஸ் யாரை நியம தீர்ம யாரை தீர்மானங்களை நிறைவேற்றும் அதிகாரியாக நியமித்தார் அப்படின்னு பார்த்தோம்னா சுபாஷ் சந்திர போஸ. சி ஆர் தாஸ் அப்படின்னு சொல்ல கல்கத்தாவுக்கு மேயரான பிறகு வந்து யாரை வந்து தீர்மானங்கள் நிறைவேற்ற வந்து அதிகாரம் நிற நியமித்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ். ஓகே ஓகே அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடுத்த கொஸ்டின், கீழ் கீழ் குறிப்பிட்டப்பட்டவை இந்திய தேசிய காங்கிரஸில் உள்ள படித்த இந்திய குழுவினரை நுண்ணிய சிறுபான்மையர் என்று கூறியவர் யார் அப்படின்னா ரிப்பன் பிரபு, ரிப்ரின் பிரபு. சரி, என்ன நம்மளுக்கு என்ன கொஸ்டின் பாருங்க, என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, கீழ்காணும் கீழே குறிப்பிட்டபடி இந்திய தேசிய காங்கிரஸில் உள்ள படித்த இந்திய குழுவினரை நுண்ணிய சிறுபான்மையர் என்று கூறியவர் யார் அப்படின்னா டப்ரின் பிரபு. சரியா? Option C is a correct answer. பாருங்க, அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பதினெட்டாம் ஆண்டு சைமன் குழு சென்னை வந்தது. இது கரெக்டான இடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பிப்ரவரி பதினெட்டு ரெண்டுமே சைமன் குழு வந்தது, கரெக்ட் தான். அடுத்தது நீதி கட்சியில் இருந்த ஆர் ராமசாமி முதலியார் சைமன் குழுவை வரவேற்றார். இதுவும் கரெக்ட் தான். வேதாரண்யம் யாத்திரைக்காக ராஜாஜி கைது செய்யப்பட்டு ஆறு மாதம் சிறை தண்டனை பெற்றார். நல்லா புரிஞ்சுக்கணும், திருச்சி டு வேதாரண்யம் வரை ஆஹ் யாத்திரையை நடத்துற வந்து, அதாவது யாத்திரையை நடத்தியவர் வந்து யாருன்னா ராஜாஜி. அவர் வந்து கைது செய்யப்பட்டார், கரெக்ட் தான். அடுத்தது வ உ சிதம்பரம் பிள்ளை சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியை இது பண்ணார், நிறுவினார் அப்படின்னா. சரியா? இது மட்டும் என்னது தவறு. அப்ப option D is a correct answer. அடுத்தது கீழ்கண்ட எந்த வாக்கியம் சரியானவை அல்லன்னு கேட்டிருக்காங்க. சரியா? சரியானவை அல்ல அப்படி. சி ராஜகோபால ஆச்சாரியார் ராஜாஜி திட்டம் நாட்டின் அரசியல் பிணக்கை தீர்க்கும் நோக்கில் கொண்டு வரப்பட்டது, கரெக்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பரில் லண்டனில் மூன்றாம் வட்டமேசை மாநாடு பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் கூட்டப்பட்டது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு இந்த மூணுலயும் மூன்று வட்டமேசை மாநாடுகள் நடந்தது. அதுல மூணாம் வட்டமேசை மாநாடு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல நடந்தது. அப்ப இதுவும் கரெக்ட், இது கரெக்ட். கிரிப்ஸ் தூதுக்குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல வந்து கிரிப்ஸ் தூதுக்குழு மார்ச் இருபத்தி ரெண்டு கொண்டு வரப்பட்டது, கரெக்ட் தான். அப்ப கிறிஸ்து தூதுக்குழு தூதுக்குழு அரசியல் நிர்ணய சபை அமைக்க பரிந்துரை செய்தது, இது தப்பு. ஓகே, அப்ப option D is correct answer. எது கொஸ்டினா நல்லா பண்ணணும், கரெக்ட் கேட்டிருக்கானா தப்பு கேட்டிருக்கானா நல்லா பாத்துக்கோங்க. ஓகே, அடுத்தது அடுத்து என்ன கொடுத்துறாங்க பாருங்க, மாற்றம் விரும்பாதோர் என்று அழைக்கப்படவர் யார் அப்படின்னு கேட்டாங்க. மாற்றம் விரும்பாதவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல், டாக்டர் அன் அன்சாரி, ராஜேந்திர பிரசாத். இந்த மூணு பேரும் வந்து என்னன்னா மாற்றம் விரும்பாதவர், அதாவது மாற்றம் விரும்புவோர் விரும்பாதவர் அப்படின்னு ஒரு கூட்டம் இருந்தது. அந்த கூட்டத்தை பத்தியும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது அடுத்த கொஸ்டின் பாருங்க.
சரியாக இணைக்கவில்லைன்னு கேட்டிருக்கிறாங்க. சரியா? அதுல வந்து பாருங்க, இன வாரியாக அரசு ஆணை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கரெக்ட் தான். பணியாளர் தேர்வாணையம் வந்து பணக்கல் அமைச்சரவையில இருந்து கொண்டு வரப்பட்டது, கரெக்ட் தான். அப்புறம் அண்ணாமலை பல்கலைக்கழகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது, ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அண்ணாமலை பல்கலைக்கழகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. நீதி கட்சி தோல்வி அடைதல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, இது தப்பு. Okay, option D is a correct answer. Sorry, option A is a correct answer. அடுத்த கொஸ்டின் பாருங்க, சரியா இது பொறுத்துக்க தான் கொடுத்துருக்குறாங்க. திட்ட இதுல வந்து நீங்க பொறுத்து வந்து பாத்துக்கோங்க. ஆப்ஷன் ஏ வந்து கரெக்டான ஆன்சர், அதனால நீங்க வந்து கொஞ்சம் பாத்துக்கோங்க. சரியா? அடுத்த கொஸ்டின், சரியான காலவரிசை தொடரை எழுதுங்க அப்படிங்கிற சரியான காலவரிசை தொடர் பாருங்க. முதல்ல வந்து சுய சுதேசி இயக்கம், அப்புறம் தன்னாட்சி இயக்கம், சைமன் குழு, அப்புறம் இந்திய தேசிய ராணுவம், இப்படிதான் உருவாக்கப்பட்டது. சரியா? முதல் சுதேசி இயக்கம், தன்னாட்சி குழு, சைமன் குழு, இந்திய தேசிய ராணுவம். Okay, option A is a correct answer. அடுத்தது கீழ்கண்டவற்றில் பார்வர்க்கர் பிளாக் கட்சியை தோற்றுவித்த பார்வர்க்கர் பார்வர்ட் பிளாக் கட்சியை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ். சுபாஷ் சந்திர போஸ். இது வந்து நம்மளுக்கு என்னது பொறுத்து கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டம் வந்து என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா வகுப்பு வாரி என்னது பிரதிநிதித்துவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா மாநில இரட்டாட்சி. நான் அன்னைக்கே சொன்னேன், பத்தொன்பது பத்தொன்பது அப்படின்னு வந்தாலே மாநில இரட்டாட்சி. அப்போ ரெண்டு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து என்னது அப்படின்னு நடக்குதுன்னா அன்னிந்திய கூட்டாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க, கூட்டாட்சி. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வந்து என்னன்னா இந்திய செயலர் பதவி நீக்கம் நீக்கப்படுதல். ஓகே ஓகே. அடுத்தது இந்திய விடுதலை கழகத்தின் தலைமை பொறுப்பு சிங்கப்பூரில் வைத்து சுபாஷ் சந்திர போஸிடம் ஒப்படைத்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஷ் பெகாரிக் போஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஓகே, அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் வஹாபி இயக்கத்தின் தலைவரான, நல்லா புரிஞ்சுக்கணும், இந்தியாவின் வஹாபி இயக்கத்தின் தலைவரான ரே பர்சோலியை சேர்ந்த சையது அகமது யாருடைய போதனையால் ஈர்க்கப்பட்டார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்துல் வஹாப், அப்துல் வஹாப்பின் போதனையால் ஈர்க்கப்பட்டார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதுல பேலன்ஸ் உள்ள வீடியோ நெக்ஸ்ட் வீடியோல வரும். Thank you.